சந்தோஷமா இருக்குமே.
இவர்கள் இப்படியே சந்தோஷமாக இருந்திருந்தால் நமக்கு இந்த சிலப்பதிகாரமே கிடைத்திருக்காது.
சரி, கண்டிப்பா கிடைக்காது.
இவர்கள் வாழ்க்கைக்கு இடையூறாக இன்னொரு ஜீவன் பிறக்கிறது.
இடையூறாக யாரு?
எப்படி தெரியுமா?
எப்படி?
தெய்வ கணிகையர் குலமதிலே குலமதிலே
தெய்வ கணிகர் குலமதிலே
சீதாவதி என்ற பெண் கோடியால் வாழ்ந்து வராள். ஓ
தெய்வ கணிகர் குலமதிலே குலமதிலே
குலமதிலே
சித்ராவதி என்ற பெண் கொடியார் வாழ்ந்து வர.
வாரிசுக்கு பெண் குழந்தை இல்லாமல் தவம் இருந்தாள்.
ஆமா சொல்லி போடமா போடி
பரம் இருந்து தவம் புரிந்து தவம் புரிந்து
பரமிருந்து தவமிருந்து
அந்த பெண் கோடியால் நோன்பு கொண்டாள் நோன்பு கொண்டாவோ
பரமிருந்து தவமிருந்து தவமிருந்து
தவம் புரிந்து
நோம்பிருந்த நோம்பிருந்த.
தேவதாசிகள் குலத்திலே உதித்தவள் சித்ராவதி என்ற பெண்கொடி.
ஆமா சித்ராவதி. ஆமா.
அவளுடைய குலத்தொழில் தாசி தொழில்.
என்ன? ஆமா.
ஆனா அவளுக்கு ரொம்ப நாளா புள்ள இல்ல, குழந்தை இல்ல, குழந்தை இல்லையே என்று அவளும் போகாத கோயில் இல்ல, கும்பிடாத சாமி இல்ல.
இல்ல, குழந்தை இல்ல. சரி. இருக்காத விரதம் இல்ல, போடாத மொட்டை இல்ல.
அப்படி இருந்தும் குழந்தை இல்ல.
ஆமா.
என்னமோ கும்பிட்ட தெய்வமெல்லாம் குடியோடி போய்விடாமல் அந்த பெண்கொடியாள் கர்ப்பமுற்று வெற்றிருக்கிறாள்.
சரி, போய்விடாமல் ஐயோ பாவம், நல்லா இருக்கட்டும்.
எப்படி இருக்கிறாள் தெரியுமா?
எப்படி?
ஒன்றாவது மாதத்திலே ஒன்றாவது மாதத்திலே உடையவனை தஞ்சம் என்றாள். இரண்டாவது மாதத்திலே ஈஸ்வரனை தஞ்சம் என்றாள். மூன்றாவது மாதத்திலே முக்கண்ணனை தஞ்சம் என்றாள். நாலாவது மாதத்திலே நவரட்சி கிடைக்கிறப்பாள். ஐந்தாவது மாதத்திலே ஐந்தாவது மாதத்திலே அறவயிறும் பூரணமா.
ஐந்தாவது மாதையிலே ஐந்தாவது மாதையிலே அரைவயிறு பூரணமா.
ஐந்து மாத கர்ப்பமுற்று அப்படி அறவயிறும் பூரணமாக தக்காளி பழம் போல தள தளன் இருக்கா சித்ராவதி.
சரி. ஆமா. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா.
இன்னமும் எட்டாவது மாதத்திலே இட்டு முட்டு அடித்திடுமா.
பழம் பழம் மாம்பழம் சப்போட்டா பழம் பழசு.
சரி, என்ன புலமுஷா.
ஆமா, இம்புட்டு வாங்கி கொடுப்பாங்க.
சரி, என்ன பண்ணுவா?
அந்த அம்மா என்ன பண்ணும்? ஆசையோட ஒரு பழத்தை எடுத்து வாய்க்கு நேர கொண்டு போயிருக்கு.
சரி,
பழவாடை நாசியில மூக்கில் ஏறிடுச்சு.
ஏறின உடனே
ஏறினோடு
ஏன் இங்க பிள்ளை மேல தண்ணி தொலைச்சிடாத.
வாந்தி வந்துடும். அதை வீட்டுல வச்சுட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல இங்கே பழைய கட்டம் பண்ணி இடிஞ்சு கிடக்குன்னு பார்ப்பாங்க.
ஆ சரி
உட்காந்து ஒரு சின்ன கல்லை எடுத்துக்கிட்டு ரா வர்றது, மண் உதிரும் இல்ல, நல்லா தெல்லி வாயில போட்டு மென்னுட்டு கருப்பூர் கருப்பூர் மென்னு சார பூரா முழுங்கிட்டு கப்பிய அப்படியே துப்பிடுவாங்க.
சரி, ஆமா, ஆ முழுங்கிட்டு அப்படியா?
அப்படி சாப்பிட போய்தான் இந்த பின்னால பாரு, இந்த பையுள்ள கரேர்னு பறந்துருக்கு.
சரி, குடுக்காரு அண்ணே, உங்க அம்மா என்னண்ணே சாப்பிட்டுருப்பாங்க?
அது ஆத்தா சுடு. எங்கம்மா மல்கோவா மாம்பழமா சாப்பிட்டுருக்கு, இவ ஆத்தா கறிக்கட்டையை தின்றுருக்கா.
அப்படியா? அப்படியா?
ஆமா ஆமா.
இன்னமும் எப்படி இருக்கிறார் தெரியுமா?
எப்படி
ஆறாவது ஏ ஒன்பது மாதத்திலே ஒரு புறமாய் படுத்திருப்பாள்.
ஒன்பது மாசையில ஒரு புறமாய் படுத்திருப்பாள், ஓரமாக படுத்திருப்பாள்.
ஏன் நிறுத்து. ஒன்பது மாதையில ஒரு புறமா பொம்பளையா படுத்திருப்பாங்க,
ஒன்பது கட் பண்ணிடலாமா?
ஆமா, கர்ப்பமா இருக்கிற படக்குன்னு அசைஞ்சு படுக்க முடியாது.
மாசமாக்குற பொம்பளை. ஏன்?
ஆ,
அசைஞ்சு படுத்தா டமக்குன்னு கொடை வண்டி அடிச்சு மல்லாந்து கிடக்கும்.
சரி,
அதனால மெதுவா கையை ஊனுவா, வலது கைய
ஊன்றி ஆ
ரெண்டு ஒன்றா பின்னாடி போக சொல்றியா?
ஊனி
ஊன்றி
பின்னாடி போனா சேர்ல உக்காந்துருப்பாள்.
ஆத்தாடி,
அம்மா அப்படின்னு கையை ஊனி எந்திரிச்சு உட்கார்ந்து அதுக்கப்புறம் திருப்பி லொழுக்குன்னு படுத்துக்கிடுவா.
அப்படியாண்ணே?
அப்படி வலது கையை ஊனி எந்திரிச்சான்னு வச்சுக்க, கண்டிப்பா வீட்டுல பிறக்கிறது ஆம்பளை புள்ள.
இடது கைய ஊனுனா
இடது கையை ஊனி இடது கை பக்கம் எந்திரிச்சான்னு வச்சுக்கோ,
அப்ப அங்க இருக்காங்களா?
சரி.
தானே நாங்க போய் தப்போம்.
கண்டிப்பா வீட்டுல பிறக்கிறது பொட்டை பை உள்ள.
அண்ணே, ரெண்டு கைய ஊனுனாங்கன்னா
கண்டிப்பா வீட்டுல பிறக்கிறது ரெட்டை புள்ள.
பத்தாவது மாதத்திலே
மதையிலே
பரிபூரண கர்ப்பமானாள். பத்து மாத கர்ப்பமுற்று பரிபூர்ணமாக இருக்கிறாள் இந்த பெண்குடியாள்.
சரி, ஆமாம்மா, இருக்க முடியல,
இருந்தா இருக்க முடியல, உட்கார்ந்தா
லைவ் பார்த்தா காசு வருமா?
உட்கார முடியல,
எவ்வளோ தரோம்
எந்திரிச்சா
எந்திரிக்க முடியல.
தெரியல.
அடியே நான் பிள்ளையைத்தான் பெற்றெடுப்பேனோ.
ஆனா ஒருத்தர் பார்த்தா கூட காசு வருமா? அதுக்கும் ஆள் இருக்காங்களா?
பெரிய
வருத்தப்படாத வருத்தப்படாத வருத்தப்படாத. பத்து நாளா கத்திட்டு இங்க வந்து கத்த முடியாம உட்கார்ந்துகிட்டு இருக்க.
அம்மா தொண்டை கட்டி கிடைச்சப்பா, காத்து தான் வருது.
கவலைப்படாதம்மா, வருத்தப்படாதம்மா.
ஆட்டம்மா, என்ன செய்ய,
ஆண்டவன் அருள் இருந்தால் அழகான குழந்தைய பெற்றுக்குவ.
இப்படி எல்லாம் தெரியும் வந்திருக்கு தெரிஞ்சா,
பாடுபட்டாத்தாம்மா பலன் அனுபவிக்க முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது அந்த வெண்கொடியாள் திருவயிற்றிலே யார் வந்து அவதரிக்கிறார்?
இப்படி எல்லாம் வரும் தெரிஞ்ச. என்னாச்சு? யாரம்மா?
அடிதோடியாய் வயிறு நொந்தி பெண் குழந்தை ஈன்றெடுத்தாள். வயிறு நொந்தி கொடி கொடியாய் வயிறு நொந்து
போடு.
இந்த ரெண்டு பேர் காட்டுது,
குழந்தை வந்து பிறந்திடுமாம்.
ரெண்டு பேர் காட்டுது, ரெண்டு பேர் காட்டுது,
ஒப்பில்லது அனருத்தி குலவையிட்டார் பெண்களெல்லாம் ஒப்பில்லது அனருத்தி
ரெண்டு பேரும் நிக்கல. அது எப்படி ஓப்பன் பண்ண
குலவையிட்டார் பெண்களெல்லாம் அனருத்தி. அழகான பொம்பளை புள்ள.
பொம்பளை புள்ள.
அந்த புள்ளைய நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து
ஏய் பைத்தியா, க்ரௌடு அப்படியே
சரி,
அந்த குழந்தைக்கு என்ன பேர் வச்சாங்க?
வீடியோ எடுத்து போக முடியாது என்னால.
என்ன பேரு?
மாதவி
க்ரௌடு தான் இருக்குது, பின்னாடி போய்
மாதவி.
என்று பெயர் சூட்டி அருமை பெருமையாக வளர்த்தார்கள்.
நிக்கணும், அவ்வளோதான்.
சபாஷ்.
வளர்ந்து கொண்டிருக்கும் போது
இல்லைன்னா இப்படியே பார்க்கலாம், அவ்வளோதான். போ.
என்ன
அவளுடைய குலத்தொழிலுக்கு ஏற்றவாறு சங்கீதம் போன்ற அருங்கலைகளை எல்லாம் படித்தாள்.
ஏற்றவாறு பரதநாட்டியம், டிஸ்கோ கலை.
டிஸ்கோ எல்லாம் அன்னைக்கு படிக்கல, அது பரதக்கலை. அவ படிச்சா.
அப்படியா? சரி, இருக்கட்டும்.
படித்து முடித்து பதினாறு வயது பருவ பாவையாக திகழப்படுகிறார்.
ஆஹா, சபாஷ்.
உடனே பார்த்தார் சித்ராவதி,
என்ன
நல்லா
மகளுடைய நாட்டியத்தை அரங்கேற்றம் பண்ண
அரங்கேற்றம் செய்யணும்?
பண்ணிடலாமா?
வேண்டும் என்று அந்த சோழ நாட்டு மன்னரிடத்திலே சித்ராவதி வேகம்.
ஆமா.